அவர்கள் வழங்குவார்கள்.
சிறப்பு வாய்ந்த இந்த கூட்டத்திற்கு வருகை புரிந்த அன்பு தோழர்களே, திராவிடர் கழகத்தின் இந்த கூட்டத்தினுடைய அடிப்படை நோக்கம் திராவிடர் இயக்கத்தை, திராவிடர் முன்னேற்ற கழகத்தை ஒடுக்குவதற்காகவே பல பார்ப்பன ஊடகங்கள் தொடர்ந்து நமக்கு இன்னல்களையும் ஒரு பின்னடைவை ஏற்படுத்தக்கூடிய ஒரு சூழ்ச்சியும் செய்து கொண்டு வந்திருக்கின்றன. அந்த அடிப்படையிலே திமுக ஒரு வாரிசு கட்சி என்று சொல்கிறார்கள். ஆனால் வாரிசு கட்சி என்று சொல்ல வேண்டுமானால் முதல் முதலில் ராஜாஜி அவர்கள் தான் சொல்ல வேண்டும் வாரிசு கட்சி என்று. அவர்தான் வாரிசை உருவாக்கினார். திமுக ஒரு ஊழல் கட்சி என்று ஊடகம் மூலமாக குற்றச்சாட்டுக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் ஊழலுக்காக பதவி இழந்த முதல் ஆள் டி டி கிருஷ்ணமாச்சாரி, ஊழலுக்காக தண்டிக்கப்பட்டவர் அம்மையார் ஜெயலலிதா அவர்கள். இதெல்லாம் ஊடகங்கள் பிரதிப்படுத்துவதில்லை, ஊடகங்கள் வெளிப்படுத்துவதில்லை. ஈழத் தமிழர்களை ஒன்று குவிக்க இந்திய ராணுவம் அமைதிப்படை என்ற பெயரில் இலங்கைக்கு அனுப்பப்பட்டது. அப்பொழுது ம பொ சி அவர்கள் அந்த இலங்கை ராணுவத்தை வரவேற்பேன் வரவேற்பேன் என்று அமைதிப்படை வரவேற்பேன் என்று கூறினார்கள். ஆனால் அன்றைய முதலமைச்சர் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள் என் இன மக்களை கொண்டு போய் சொல்ல மாட்டேன் என்று ஆணித்தரமாக தெரிவித்தார்கள். ஆனால் ம பொ சியை தமிழர் தலைவர் என்றும் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் என்றும் கலைஞரை தமிழ் விரோதி என்றும் இந்த ஊடகங்கள் சித்தரித்துக் கொண்டிருக்க சித்தரித்துக் கொண்டிருக்கின்றன. அந்த அடிப்படையிலே இப்போது ஒரு சினிமா நடிகரை ஒரு பலூன் போல ஊதி காட்டிக் கொண்டிருக்கிறது. அவர் வீட்டுக்குள் இருக்கிறார், வெளியே வருகிறார், மேடை ஏறுகிறார், வாகனத்தில் ஏறுகிறார் என்று நேரடியாக செய்திகளை போட்டு மக்களை திசை திருப்பிக் கொண்டு ஒரு பெரிய ஒரு பூகம்பத்தை ஏற்படுத்தி இந்த ஊடகங்கள் செய்து கொண்டிருக்கின்றன. தொடர்ச்சியாக திராவிட முன்னேற்ற கழகத்தை, திராவிட இயக்கத்துக்கு ஒரு பின்னடை ஏற்படுத்தி இந்த ஊடகங்கள் ஊடகங்கள் மூலமாக இந்த பார்ப்பனர்கள் சதி வேலையில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள். எத்தனை சதி வேலை நடந்தாலும் திராவிட முன்னேற்ற கழகம் தொடர்ந்து மீண்டும் ஆட்சியை பிடிக்கும் என்பதில் நமக்கு சிறிதும் ஐயமில்லை. அந்த அடிப்படையிலே இந்த நிகழ்வுக்கு, இந்த இந்த பொதுக்கூட்டத்திற்கு வருகை புரிந்துள்ள வணக்கத்துக்குரிய தமிழர் தலைவர் ஐயா அவர்களே, திராவிட இயக்க தமிழர் பேரவை தலைவர் பேராசிரியர் சுபவீ ஐயா அவர்களே, துணைத் தலைவர் கவிஞர் ஐயா அவர்களே, கழக பொதுச் செயலாளர் ஐயா அவர்களே, பொருளாளர் ஐயா அவர்களே, துணை பொதுச் செயலாளர் அவர்களே மற்றும் மாநில நிர்வாகிகளே, மாவட்ட தலைவர்களே, செயலாளர்களே, அனைத்து பொதுமக்களையும் சார்பாக நன்றி, வணக்கம்.
பொதுக்கூட்டத்தினை ஒருங்கிணைத்து மிக சிறப்பாக நடத்திக் கொண்டிருக்கிறது. இந்த கூட்டத்தினுடைய தலைவர் தென்சென்னை மாவட்ட திராவிடர் கழகத்தினுடைய துணை செயலாளர் மாண்புமிகு அண்ணன் கரு அண்ணாமலை அவர்கள் தலைமை உரை வழங்கினார்கள்.
ஆசிரியர் ஐயா சிறப்புரை ஆற்றுவதற்கும் நடிக்கும் அனுமதி வழங்கிய அவர்களுக்கும் மற்றும் கழக பொதுச் செயலாளர் அன்புராஜ் அவர்களுக்கும் மற்றும் மாவட்ட நிர்வாகிகளுக்கும் மற்றும் கூடியிருக்கக்கூடிய அனைத்து கழக தலைவர்களுக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முதல் சுயேட்சை குழு தலைவர்களுக்கும் அனைவருக்கும் என் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அனைத்து நிர்வாகிகளுக்கும் முதலில் நன்றி. ஐயா ஆசிரியர் அவர்களை முதல் முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழாம் ஆண்டு சமூக நீதி காத்த அதுக்கு பிறகு ஏற்பாடு பண்ணி இந்த கூட்டத்துக்கு இந்த இருக்கும்.
நன்றி. கழகத்தினுடைய செயலவை தலைவர் வழக்கறிஞர் மாண்புமிகு அண்ணா வீரமதுரை அவர்கள்.
தந்தை பெரியார் நூத்தி நாற்பத்தி ஏழாவது பிறந்த நாள் பொதுக்கூட்டத்திற்கு இங்கே வருகை புரிந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற சிறப்புரை வழங்க இருக்கக்கூடிய பாராட்டுதலுக்கும் போற்றுதலுக்கும் உரிய ஆசிரியர் ஐயா அவர்களே, இந்த நிகழ்ச்சிக்கு மிக அற்புதமாக இங்கு சிறப்புரை வழங்க இருக்க இருக்கக்கூடிய திராவிட இயக்க தமிழர் பேரவையினுடைய தலைவர் ஐயா சுப வீரபாண்டியன் அவர்களே, மற்றும் உள்ள சான்றோர் பெருமக்களே, இங்கே கூடியிருக்கும் நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். மிக சிறப்பாக இங்கே ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. தந்தை பெரியாரை பற்றி சொல்ல வேண்டும் என்று சொன்னால் அவர் மிகப்பெரிய ஒரு அறிவு புரட்சியை மிக அமைதியாக நடத்தி காட்டியவர். அந்த அறிவு புரட்சி எப்படி நடத்தி காட்டினார் என்று சொன்னால், கத்தியின்றி ரத்தமின்றி யுத்தம் ஒன்று, ஒரு யுத்தத்தை அறிவு புரட்சியால் உருவாக்கி தந்தவர். புரட்சி என்று சொன்னாலே மிகப்பெரிய வன்முறை, கலவரம், நாசங்கள், இல்லை இரத்த ஆறு ஓடும் என்பது உலக வரலாறு. ஆனால் அவற்றையெல்லாம் பொய்யாக்கி மிக அமைதியாக ஒரு அறிவு புரட்சியை உருவாக்கியவர் தான் தந்தை பெரியார் அவர்கள். அந்த அறிவு புரட்சியை அவர் தன்னையும் வருத்தி கொண்டு தன்னுடைய தொண்டர்கள் தோழர்களையும் வருத்தி கொண்டு மிகப்பெரிய வரலாறு படைத்த வைக்கம் வீரர்கள் தந்தை பெரியார் அவர்கள். அவரை பற்றி சொல்ல வேண்டும் என்று சொன்னால் அவர் யாரென்று தெரியாத மனிதர்களுக்கு கூட மனிதாபிமான அடிப்படையில் எனக்கு எந்த விதமான மனிதாபிமானம் தான் தேவை, எனக்கு மொழிப்பற்று அல்லது நாட்டுப்பற்று எனக்கு தேவையில்லை, ஆனால் மானுடப்பற்று தான் எனக்கு தேவை என்பதை அடிப்படையாக வைத்து இன்றைக்கு எங்கெல்லாம் மனிதர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களோ அங்கெல்லாம் இங்கே பெரியாருடைய பரவிக் கொண்டிருக்கிறது. அது உலகம் இன்றைக்கு பெரியார் உலகமயம் ஆகிக் கொண்டிருக்கிறார், உலகம் பெரியார் மயம் ஆகிக் கொண்டிருக்கிறது என்பதை சொல்லி, அதே நேரத்தில் இன்றைக்கு தந்தை பெரியார் மறைந்து ஆண்டுகளானாலும் அவரை பற்றி பேசாமல் ஒரு கட்சியும் இங்கே வளர முடியவில்லை. ஒரு நடிகர் கூட, அதாவது தந்தை பெரியாரை தலைவராக கருதி கொள்கிறார், ஆனால் அவரை பற்றி திட்டினாலும் தூற்றினாலும் அவரை பற்றி எதற்கும் எதிர்த்து பேசாமல் இருக்கக்கூடிய ஒரு நடிகர் தான் இன்றைக்கு சொல்கிறார் நான் முதன்மை சக்தி என்று. இப்படி இருக்கக்கூடிய மனிதர்கள் மத்தியில் நீங்கள் புரிந்து கொண்டு எப்படி எப்படி அறிவால் உயிர் வாழ்வான் முட்டையால் செத்தம் வைக்கப்படும் என்ற நிலைக்கு ஏற்ப என்றைக்கும் தந்தை பெரியார் மனிதம் மனிதம் மானிடப்பட்டு என்று வாழ்ந்தவரால் தான் நாம் எல்லாம் பைத்தியம் பெற்று மனிதராக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்பதை சொல்லி பேச வாய்ப்பளித்ததற்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
பொதுச் செயலாளர் நாடறிந்த சொற்பொழிவாளர் வழக்கறிஞர் சேர்ந்த மதியழகன் அவர்கள்.
அனைவருக்கும் வணக்கம். அறிவுலக பேராசான் தந்தை பெரியாருடைய நூற்றி நாற்பத்தி ஏழாவது பிறந்த நாள் பொதுக்கூட்டத்தை மிக சிறப்பாக ஏற்பாடு செய்து எழுச்சியோடு நடத்தி தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கக்கூடிய தென் சென்னை மாவட்ட துணை செயலாளர் ஆற்றல் வாய்ந்த செயல் வீரர் ஐயா கரு அண்ணாமலை அவர்களே, வரவேற்புரையாற்றிய தென் சென்னை மாவட்ட தலைவர் மரியாதைக்குரிய ஐயா வில்வநாதன் அவர்களே, முன்னிலை ஏற்றிருக்கக்கூடிய மானமிகுவாளர்களே, இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்று தொடக்க உரையாற்ற இருக்கக்கூடிய நமது கழகத்தின் மின்சாரம் திராவிடர் கழகத்தின் துணைத் தலைவர் ஐயா கவிஞர் அவர்களே, விடுதலை தந்தை பெரியார் பிறந்த நாள் மலரை வெளியிட்டு உரை நிகழ்த்த வருகை தந்திருக்கக்கூடிய செய்திகளை உலக அரசியல் வரை நமக்கு நாள்தோறும் தந்து கொண்டிருக்கக்கூடிய திராவிட இயக்க தமிழர் பேரவையின் தலைவர் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய பேராசிரியர் ஐயா சுபவீ அவர்களே, தந்தை பெரியாரை பார்க்காத, பெரியாரினுடைய பேச்சை நேரடியாக கேட்காத, ஐயா எப்படி இருந்திருப்பார் என்பதை புகைப்படத்தின் மூலம் மட்டுமே பார்க்கக்கூடிய எங்கள் தலைமுறைக்கு சமத்துவத்தை, சமூக நீதியை, தனி மனித ஒழுக்கத்தை, சுய கட்டுப்பாட்டை, எளிமையை, எழுத்தை, பேச்சை, செயல்திறனை நாள்தோறும் கற்றுக் கொடுக்கக்கூடிய எங்கள் ஆசிரியர் தமிழர் தலைவர் தமிழ்சார் தமிழர் ஆசிரியர் அவர்களே, வருகை தந்து சிறப்பிக்கக்கூடிய கழகத்தின் அனைத்து இந்த பகுதி பொதுமக்களே, அன்பு வணக்கம். அருமை தோழர்களே, இன்றைக்கு ஆசிரியர் அவர்கள் இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்தக்கூடிய நேரத்தில் நாம் அனைவரும் ஆசிரியர் மேடையில் ஏறினதை பார்த்திருப்போம். இது இன்றைக்கு மட்டுமல்ல, நமக்கு எங்களை போன்ற இளையவர்கள் உட்கார்ந்திருக்காங்க. எங்களுக்கு விவரம் தெரிய ஆரம்பித்த போது அவரை எந்த ஓட்டத்தோடு பார்த்தோமோ இன்றைக்கு தொண்ணூத்தி இரண்டு வயதிலும் அதே ஓட்டத்தோடு பார்க்கிறோம். ஆகிய இரண்டு தேதிகளில் அவருக்கு அறுவை சிகிச்சை முடிந்து ஒரு மாத காலகட்டத்திற்குள் இந்த சனி ஞாயிறு மட்டும் வேலூர், வாணியம்பாடி, கிருஷ்ணகிரி, தர்மபுரி, அரூர், பாப்பிரெட்டிப்பட்டி என்று ஆறு இடங்களுக்கு எழுநூத்தி ஐம்பது கிலோமீட்டர்கள் பயணித்திருக்கிறார். இது உண்மையாகவே மனித வியப்பு. மருத்துவர்கள் ஆலோசனையை மீறி தன்னுடைய வாழ்நாள் பணி என்பதற்கு தந்தை பெரியாரின் என்று இயங்கக்கூடிய தலைவர் இந்த மேடையில் இருக்கிறார். இரண்டு செய்திகளை சொல்ல விருப்பப்படுகிறேன். முதல் செய்தி, பொதுவாக இங்க நிறைய பெண்கள் வந்திருக்கீங்க, அம்மாமார்கள் வந்திருக்கீங்க, நெத்தி நிறைய குங்குமத்தோடு திண்ணூரோடு வந்து உட்கார்ந்துருக்கீங்க, உட்கார்ந்துருக்கீங்க. ஏமா கருப்பு சட்டை போட்டுட்டு தீக்காக்காரவங்க பெரியாருக்கு நீங்க கூட்டம் நடத்துறீங்க, நாங்க வந்து உட்கார்ந்து என்ன பண்றதுன்னு நிறைய பேர் நினைக்கலாம். இன்னைக்கு வந்து உட்கார்ந்துருக்கீங்கல்லம்மா, ஒரு காலகட்டத்துல பொதுக்கூட்டத்துக்கு இல்ல, உங்க வீட்டுல இருக்கக்கூடிய ஒரு ஹால்ல பொதுவான இடத்தில் கூட நீங்க வந்து நிக்க முடியாது. நம் வீட்டு சமையல் கட்டுக்குள்ள மட்டும் இருந்த நம்மள அரசியல் மேடைகளில் ஏற்றி அழகு பார்த்த ஒரே தலைவர் அறிவுதான் தந்தை பெரியாரும் இந்த இயக்கமும் தான். அப்படி வந்து உட்கார்ந்து இருக்கக்கூடிய நீங்க எதுக்கு நாங்க பெரியார கொண்டாடணும்னு கேட்டா, இன்னைக்கு நிறைய பெண்கள் நிச்சயம் திருமணமானவர்களா இருப்பீங்க, குழந்தையோட வந்திருப்பீங்க. இந்த குழந்தையெல்லாம் வீட்டுல விட்டுட்டு வந்தா வீட்டுல பார்க்க மாட்டாங்கன்னு தூக்கிட்டு வந்திருப்பீங்க. அப்படி இருக்கப்ப நம்மளெல்லாம் பார்த்தாலே கேட்கறதுக்கு இந்த சமூகத்துல ரெண்டு கேள்விதான் இருந்துச்சு. ஒண்ணு, என்னம்மா கல்யாணம் ஆயிடுச்சான்னு கேட்பாங்க. கல்யாணம் ஆயிட்டா எத்தனை குழந்தைன்னு கேட்பாங்க. இன்னைக்கு வரைக்கும் பெண்களை பார்த்தால் என்னம்மா கல்யாணம் ஆயிடுச்சா, எத்தனை பிள்ளைங்கன்னு கேட்கக்கூடிய சமூகத்தில் என்னம்மா படிச்சிருக்கீங்க, எங்க வேலை பார்க்குறீங்கன்னு கேட்ட தலைவர் அறிவுலக பேராசான் மட்டும்தான், இந்த இயக்கம் மட்டும்தான். இந்த இயக்கத்தால் படித்த கல்வி அறிவு பெற்றோம், வேலைவாய்ப்பை பெற்றோம், அரசியலில் நமக்கான பங்களிப்பை பங்கீடை பெற்றோம். இன்றைக்கு தந்தை பெரியாருடைய நூத்தி நாற்பத்தி ஏழாவது பிறந்த நாளை கொண்டாடுறோம்னு சொன்னா, கம்ப்யூட்டர் இல்லாத காலகட்டத்திலும் தமிழ்நாட்டின் தலைவர் பெரியார் தான். கம்ப்யூட்டர் பெரியார் தான். வந்த ஜென்சி இன்றைக்கு ஜென் சொன்னா ஜாதி கட்சி வச்சு நடத்தக்கூடிய தலைவர்களால் இதை பெற்றிருக்க முடியாது. மதத்தை வைத்து அரசியல் செய்யக்கூடியவர்களுக்கு இந்த பெருமை கிடையாது. ஜாதி மதம் என்று இழிவான அரசியலை செய்யக்கூடியவர்கள் இன்றைக்கு அந்தந்த பகுதியோடு சுருங்கி விடுவார்கள். ஆனால் இன்றைக்கு லண்டன் ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகம் தந்தை பெரியாரை உச்சி முகர்ந்து கொண்டாடுகிறது. தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அங்கு போய் ஐயாவை பற்றி பேசுகிறாருன்னா ஒரே காரணம், தந்தை பெரியார் என்ற தலைவர் மனுஷனை மனுஷனா மதிக்காத எதாவது அடித்து உடைக்கிறேன், அது உன் கடவுளாக இருந்தாலும் சரி, சட்டமாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சரி, மனிதன் என்னுடைய வாழ்நாள் இலக்கு என்று போராடிய தலைவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல ஜாதி ஒழிப்பு மாநாட்டில் பெரியார் பேசுகிறார். இந்த செய்தியை காதலும் புத்தக காதலும் என்ற அந்த நூலில் குறிப்பிட்டிருக்கிறார். அதுல ஐயா என்ன பேசுறாருன்னா, ஒரு காலத்துல முன்னாடி என் நாக்குல ஒரு புண்ணு வந்துச்சு, அந்த புண்ணுல இருந்து ரத்தம் வந்து சீழ்வடிய ஆரம்பிச்சிருச்சு. என்னன்னு போய் மருத்துவர்கிட்ட பாக்குறப்ப அவங்க வந்துதான் இந்த நோய் வரணும்னு என்று அதை கண்டறிந்தார்கள். ஐயா வந்து எவ்வளவு தைரியமானவங்க, சிறை சென்றவர் பெரியார். நீ யாராவது இது எந்த கரிஞ்சத்தை இருக்குன்னு சொல்லி ஜாதி சென்றவர் பெரியார். நான் தற்கொலை நினைத்து இந்த கம்பெனி சொல்றாரு. ஏன் அவருக்கு உயிர் மூச்சு பயமா, மரண பயமான்னு கேட்டா கிடையாது. நாக்குல புக்கு வந்து ஒரு கால் நான் செத்துட்டா இறந்துட்டா கடவுள் சொன்னதுனாலதான் ராமசாமி நாக்குல புண்ணு வந்து செத்தான்னு சொல்லிடுவாங்க. அதை இந்த முட்டாள் மக்களும் நம்பி விடுவார்கள் என்று தன்னுடைய கொள்கைக்கு பகுத்தறிவு பிரச்சாரத்திற்கு இது ஒரு அமைந்து என்று
தம்பி.